வணக்கம். இன்று கும்பகோணத்தில் இருக்கிற மகாமகம் குளத்திலே எதேச்சையாக இந்த அன்பு கலைஞர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அவர்களோடு பேசிக்கொண்டு அவர்களுடைய வாழ்வு அனுபவங்களையும் நாம் பகிர்ந்து கொண்டோம்.
என் பேர் சூர்யா. என் பேர் விஜய்.
எத்தனை வருஷமா அடிச்சிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இருக்கு.
அதுதான் எங்கள் தொழில், வேறு தொழில் கிடையாது எனக்கு.
என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் நீங்க வாசிப்பீங்க?
நம்ம வந்து கல்யாணம், காது குத்து, கோயில் வேலை, இந்த இறந்து போனவங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் வச்சுக்குவோம்.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ கல்யாணத்துக்கும் காது குத்துக்கும் அடிக்கக்கூடிய அடியில அந்த சொல்லு வேறுபாடு இருக்கா? கல்யாணத்துக்குன்னா இந்த அடியெல்லாம் தான் அடிப்போம்.
ஆமா, கோயிலுக்கு ஒரு அடி இருக்கு, காது குத்துக்கு ஒரு அடி இருக்கு, சடங்குக்கு ஒரு அடி இருக்கு.
அந்த அடியை வந்து சிறப்பா அதுக்குன்னு ஏதாவது பெயர் உண்டா?
சடங்குன்னு சொல்லுவாங்க, சடங்கு வருஷம் சொல்லுவாங்க.
சடங்கடின்னு சொல்லுவோம், அவ்வளவுதான். அது ஒரு எத்தனை வருஷம் இருக்கும்? அதுல வருஷம்னா எத்தனை சொல்லு இருக்கும்?
அதுல என்ன ஒரு ரெண்டு சொல்லுதாங்க, தான் இருக்கும்.
ஒரு ரெண்டே சொல். ஓ, இதுதான் சடங்கடி.
ஆமா, கல்யாணம் அந்த
கல்யாண அடி? சரி, இறப்பு வீட்டடி?
எப்படிலாம் சோகமா இருக்கும் பழைய பாட்டு வாசிக்கிட்டு.
ஆ
பழைய பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, இந்த ரஜினி பாட்டு, இந்த மாதிரி
இது இதே கோயில், இது வந்து கோயில் அடினாச்சா சின்ன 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 சின்ன
ஆ, கோயில். ஆ,
இது சாமி அடி.
சின்ன ஒரே அடிதான்.
ஒரே அடி தான். சரி, என்னென்ன கருவியெல்லாம் இதில் பயன்படுத்துவீங்க? ஒரு 3-4 கருவி எப்படியும் பயன்படுத்துவீங்களா? என்னெல்லாம் வரிசையா ஆ ஆ ஆ,
இதில் வந்து சாதம் சுற்றுவோம், ஃபயர் பண்ணுவோம், அதுக்கப்புறம் டீ பல்பு காய்ச்சி சாப்பிடுவோம்.
அதெல்லாம் வித்தைகள்.
அதெல்லாம் வித்தைங்க.
ஆமாம், நான் கேட்குறது வந்து கருவிகள்ல என்னெல்லாம் இசை கருவிகள்ல எதெல்லாம் வச்சிருப்பீங்க?
என்ன எல்லாம் இருக்கு, எல்லாம் ஒரே இதாக இருக்கு.
ஒன்று ஒன்று ட்ரம் வச்சிருப்பீங்க, முரசு,
ரம் இருக்கு,
கலங்க
சலங்கு. ஆ, அதாங்க.
சலங்கை
ஆ
கேம்
இருக்கு, ரம் இருக்கு, முறம் கொட்டி இருக்கு.
ஆ ஆ,
நமக்கு தலையில தலையிட்டு ஆடுவாங்கல்ல, அதெல்லாம் இருக்கு.
ஆமாம், அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் இருக்கு.
சரி, இப்போ இதில் வந்து நீங்கள் இப்படி போனதில், நிகழ்ச்சிக்கு போனதில் உங்களுக்கு மறக்க முடியாம நெகிழ்ச்சியான சந்தோஷமான எது?
அந்த என்ன மேலே நின்று மாலை போட்டு மரியாதை போட்டு பொறி
அது சந்தோஷமான விஷயம்.
மேடையில் ஏறி யாருன்னா ஒரு சீட்டே நான் மேடையில் ஏறி ஆடி ஒரு சீட்டே நான் வாங்கிட்டு
சில இடத்துல கேவலம்
ஆ, அப்படியா?
சீட்டே வாங்கி, அதுதான்
சிறப்பு. ஓ, சூப்பர்.
இல்லைன்னா சில இடத்துல கேவலப்படுத்துவாங்க, திட்டுவாங்க,
அது ஒரு கலை.
ஆ
போவாங்க, ஒழுங்கா அடிங்க போங்க வருவாங்க.
ஆ
நம்ம கொடுக்குற காசு உழைக்க போகிறோம், அதுக்கே அசிங்கமாக பேசுவாங்க.
ம்
வீட்டுல ஒரு வேலைமே
ஆ
அம்மா
வந்தால் பொறுமை இருக்கணும், நிதானம் இருக்கணும்.
ஆ ஆ
அவ்வளோதான்.
எங்கே இருந்தால் பொறுமை இருந்தால் முதல்ல வாய் சும்மா இருக்கணும்.
அடித்தா கூட அடி வாங்கிட்டு தான் அம்மா வரும்.
ஆ.
எங்கே வேணா பொழைச்சிக்கலாம், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. சொல்றது கொஞ்சம் அவ்வளோதான்.
இப்போ உங்களுக்கு எத்தனை பேர் இதில் எல்லாத்துக்குமே திருமணம் ஆயிட்டா?
இதுல வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் ரெண்டு பேருக்கு ஆயிருக்கு.
ஆ, குழந்தைங்கள்லாம்
எனக்கு அவங்க
குழந்தைங்க ரெண்டு பேர்.
2 பேரும். என்ன வயசு இருக்கும்?
ஒருத்தனுக்கு வந்து 6 போகுது, பாப்பா 3 ஆகுது.
படிக்கிறாங்க. சரி, உங்க பசங்கள்லாம் இதை இப்போ பழகி இருக்கிறாங்களா?
இல்ல இல்ல இல்ல
பழக விட்டுருக்கிறீங்களா?
இல்ல ஸ்கூலுக்கு போறாங்க.
இது வந்து
ஆ ஆ
அது ஏன்டா கேளுங்க, நம்ம இங்க அப்படியே அப்பா ரத்தம் தானே, அப்படியே அவங்க அப்படியே பழகிடுது.
ஆ, பழகிறது. இதை கேட்டு கேட்டு அந்த சூழல்லையே வாழ்றதுனால.
நானே அதான் பண்ண படிக்க வச்சு வெளியே
ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆனால் இருந்தாலுமே அவங்களால விட முடியாமல் ஒரு
ஆ ஆ
நாங்கள் இல்லாத
அக்கறை
வந்து கற்றுக்கிட்டு.
நீங்க இல்லாத டைம்ல கத்துக்குவாங்க.
ஆமா,
அப்ப நீங்க வந்து அவங்க கத்துக்க வேண்டாம்டா, இதை வேண்டாண்டான்னு சொல்லுவீங்க இல்லையா?
அது உண்மைதான்.
இது என்னோட போட்டோம் அப்படின்னு கத்துறவுமே இருந்தா உன்னை
போட்டோம்.
இவ்வளோ கஷ்டத்தை பட்டு எங்களோட முடியிட்டேன், எதுக்கும் எங்க மேல வந்து நீ கஷ்டப்பட வேணாம்.
படிக்க வச்சு கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சு படத்துல அடிக்கிறது.
ஆ, இப்போ அடிக்கிறதா இருந்தா படத்துக்கு அப்படி பெருசா போ.
அந்த மாதிரி தான். நம்ம இந்த மாதிரிலாம் வேணாம், நம்ம படிக்க வச்சு நமக்கு ஆர்வம் இதுல இருந்தா நீ இதுலயே போகணும்.
சரி சரி. ஓ, நல்லது நல்லது.
பையன் சொல்ற இருப்போம் தான், அப்பா சொல்ற ஏன்னா அதுல போய் இதுல போய் நான்
துணி போர்டு போட்டியா?
இருப்போம் எது இருக்கோ அது நீ எது வேணா போய்க்க,
துணி போர்டு.
ஆ, இப்போ அந்த பொங்கல் விழாலாம் நடக்கும்ல,
அவ்வளோதான்.
ஆமாண்ணா.
நம்ம மாட்டு
அதுக்கெல்லாம் சிறப்பா அவங்கள கூப்பிடுவாங்கல்ல, அந்த மாட்டு பொங்கல் அதுக்கெல்லாம், அதுல எல்லாம் என்ன சிறப்பு அடிகள் ஏதாவது உண்டா?
வைப்பாங்க சிறப்படி. அதனால ஏகப்பட்ட பேர் இருக்கு. ஒரு குவார்டர் வாங்கிட்டு அது தன்னால அதே ஆட ஆரம்பிக்கும். அவங்களும் ஹாப்பியா இருப்பாங்க, நம்மளும் ஹாப்பியா இருப்போம். இது இந்த கன்னி பொண்ணுக்கு இந்த பொண்ணு
அவங்க என்ன ஏன்னா
கன்னி பொங்கல், கன்னி பொங்கல். ஆமா ஆமா ஆமா.
லேடிஸ் எல்லாம் வைப்பாங்களா அந்த காலத்துல, அதுக்கு மட்டும் அடி வேற மாதிரி இருக்கும்.
ஆ,
அதனால அதுக்கு ஒரு அடி வேற மாதிரி இருக்கும்.
ஆடுற மாதிரி
அவங்களே ஆடுறது போல, நாசுக்கான அடி, ஈஸியா எல்லாரும் ஆடுறது போல.
ஆமா,
ஒரு அடி அடிச்சா,
டிப்ஸ் நிறைய இருக்கு.
ஆமா. ம்.
இப்போ ஒரு அடி அடிச்சோம் பார்த்தீங்களா, உங்க காது உங்க கை தானாவே ஆடி அந்த மாதிரி நம்ம அடிக்கணும்.
ஆ, ஆடணும். ஆமா.
அப்பதான் நாளைக்கு போனா தம்பி நீங்களே வாங்கப்பா, தம்பி சொல்லியாரா நீங்களே வாங்கப்பா கூப்பிடுவாங்க. அது ஒரு மாதிரி
சரி சரி சரி. இப்போ சினிமா பாட்டுக்கு அடிக்கிறது, நம்ம கிராமிய பாட்டுக்கு அடிக்கிறது, எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் உண்டு. இதே வந்து நான் பாட்டு ஒருத்தவங்க பாட்டு பாடுவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அடிக்க வேண்டியதுதான்.
ஆ ஆ.
ஒப்பாரி வைப்போம், அது வந்து பெரிய டிப்ஸா இருக்குல்ல.
ஒப்பாரிக்கு வந்து எப்படி அடிப்பாங்க? என்ன அடி என்ன?
ஒப்பாரினா ஒப்பாரி வச்சு அடிக்கிறதுதான்.
இல்லை அதான் நம்ம மாரடிச்சு அழுவாங்கல்ல, அழுகும்போது அதுக்கு என்ன சொல்லு அடிப்பீங்க?
அது கும்மி மாரடிச்சு அழுவாங்க. அதுக்கு
ஒப்பாரி வந்து
சொல்லு மட்டும், ஒப்பாரி பாட வேண்டாம், அந்த அடி என்ன அடி மட்டும், அது சொல்லு மட்டும் சொல்லுங்க.
ரசம் பொண்ண ரசம் கழுகிடுச்சு
இதை வந்து கொஞ்சம் மிதமா அடிப்போம், விரட்டாம விரட்டாம.
அதை பொறுமையா அடிச்சு அப்படி வேகமா அடிக்கணும்.
ஆ ஆ.
சட சட ஏத்தலாம் கூடாது, பொறுமையா அடிச்சா அவங்க பாரு பாரு நெல்லுக்கே தெளிவா பொறுமையா அடிக்கணும்.
ஜெங்குனா ஜெகுந்தா ஜெகுந்தா ஜெய் விட்டு அவங்க ஒப்பாரி வைப்பா. அப்படியே ஸ்பீடா போகும்போது அடி அப்படி மாற்றி அடிக்கணும்.
ம். ஒரு ஒப்பாரி வந்து கிட்டத்தட்ட எவ்வளவு நேரம் வரை போகும்?
ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும்.
கொஞ்சம் கொஞ்சம் 1.5 மணி 2 மணி நேரம் ஓட்டுவாங்க. அவங்க பாடுவாங்க, அது வீட்டு போடுவாங்க, அப்புறமா பாடுவாங்க, பாட்டு பாடுவாங்க. அதுக்கு அவங்க பாட்டுக்கு அவங்க பாட்டு பாடுறதுக்கு இந்த டான்ஸ் ஆடிடணும். அந்த பாட்டுக்கு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு அழகா வரணும்.
ஆ ஆ, சூப்பர்.
எங்களுக்கு கூட அவரு தான்.
அவர்தான் குருவா?
அவர்தான்.
குருவை மட்டும் நம்ம தனியா எடுத்துக்கோ. ஏய், குருவே.